வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my D D kitchen. இப்போ நம்ம டிடி கிச்சனில் கோதுமை மாவு வச்சு நாட்டு சர்க்கரையும் கோதுமை மாவும் வச்சு ஒரு கேக் தாங்க பார்க்க போகிறோம். கேக் சூப்பராக வந்திருக்குதுங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தி ஹெல்த்தியாக செஞ்சுருக்குது இந்த கேக். இந்த கேக்கு ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மூணு கால் கப் சர்க்கரை சேர்த்திக்கிறாங்க. நீங்கள் முக்கால் கப் சேர்த்திக்கிங்க. மூணு கால் கப் சர்க்கரை. கோதுமை மாவை மூணு டைம் சலிச்சு விட்டுருக்குறாங்க. நீங்களும் சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க மூணு டைம். இப்போ இந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா உடச்சி விட்டுறலாங்க. கட்டி இல்லாத உடச்சி விட்டுட்டு அரை கப் தயிர் உள்ளே சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. கண்டிப்பாக டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும். நாட்டு சர்க்கரையில் தேங்காய் எண்ணெய் வச்சு ஹெல்த்தியாக கோதுமை மாவோடு செஞ்சுருக்காங்க. இவங்களோட நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் பக்கத்தில் ஈரோடு பக்கத்தில் இருக்கிறவங்க அனைவரும் வாங்கிக்கிங்க. இதுலேயே க்ரீம் போட்டு பிளாக் ஃபாரஸ்ட் என்ன வேணாலும் பட்டர் பட்டரும் சேர்த்திக்கிறாங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்த்துறாங்க. தேங்காய் எண்ணெய் கால் கப் சேர்த்திருக்கிறாங்க. அதையும் உள்ளே கலந்து விடுறாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யல அந்த தேங்காய் எண்ணெய்க்கு கோதுமை மாவுக்கும் நாட்டு சர்க்கரைக்கும் டேஸ்ட்டு நல்லா இருந்ததுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறாங்க. கோதுமை மாவை மூணு டைம் சலிச்சு விட்டுக்கிறாங்க. ரெண்டு டைம் சலிச்சு விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறது இப்போ ஒரு டைம் தான் காட்டி காட்டியிருக்கிறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டோன்னே முக்கால் கப் கோதுமை மாவை எடுத்துக்கலாங்க. அரை கப், ஒரு கப், ஒரு கால் கப். இப்போ இதை நல்லா சலிச்சு விட்டுறலாங்க. இது மூணாவது டைம் சலிச்சிட்ருக்காங்க. இது கூட கொக்கோ பவுடரும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், ரெண்டு டேபிள் ஸ்பூனுங்க. அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, இதையும் சலிச்சு விட்டுறலாம். பிஞ்சு உப்பு உள்ளே சேர்த்திக்கிறாங்க, அதையும் கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு பால் சேர்த்த வேண்டியது இல்லைங்க, தண்ணி தான் சேர்த்துறாங்க. அரை கப் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கிறாங்க. முதல்ல ஒரு கால் கப் சேர்த்திக்கிறாங்க, மறுபடியும் காலில் பாதி சேர்த்திக்கிறாங்க, மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துவாங்க பாருங்கள். இப்போ இதை கலந்து பார்க்கலாம். பத்தலைன்னா இன்னும் கால் கப்லேயும் பாதி, மொ டோட்டலாக அரை கப் தண்ணி. அரை கப் தண்ணி கரெக்டாக இருந்தது. ஏன்னா கோதுமை மாவு பொறுத்து இருக்குங்க. வீட்டில் இருக்கிற கோதுமை மாவுனா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், கடையில் இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக இது பண்ணும். கோதுமை மாவு பொறுத்து தான் இருக்குது. சாக்கோ சிப்ஸ் உள்ளே சேர்த்துவாங்க பாருங்கள். சாக்கோ அங்கங்கே ஏர் பபுள் இருக்குங்க. பத்து நிமிஷம் அவனை ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ஏர் பபுள் இருக்குது. இதில் சாக்கோ சிப்ஸ் சேர்த்துறாங்க, அது நம்மளுக்கு தேவையான அளவு. இப்போ கேக் டின்னுக்கு டிஷ்யூ பேப்பர் போட்டு ஆயில் தடவி விட்டுறாங்க. சாக்கோ சிப்ஸும் போட்டாச்சு, இதையும் கலந்து விட்டுறலாம். இப்போ தாங்க கரெக்டாக இருக்குது. இப்போ கேக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு வரும்னு சொல்லி. நம்ம வேணும்னா வாசனைக்காக இப்போ கேக் டின்னில் எல்லாம் ஊற்றி விடுறாங்க. ஊற்றி விட்டுட்டு தட்டி விடுறாங்க. இப்போ சமப்படுத்தி விடுறாங்க. இப்போ அவன் ஹீட்டாக தான் இருக்குது. பத்து நிமிஷம் ஹீட் ஆயிருச்சு. இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதே சென்டிகிரேடுலேயே வைக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம் பாருங்கள். கேக்கு சூப்பராக வந்திருக்கு. ரொம்பவே சாஃப்டாக இருந்ததுங்க இந்த கேக்கு. தேங்காய் எண்ணெய் நாட்டு சக்கரை தாங்க.